ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாமல் வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையுது அப்படிங்கிறது மீன ராசிக்கு சந்தோஷமான விஷயம். எதனால்? அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரிய பகவான், ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது மிக மிக சிறப்பு. கடன், நோய் சம்பந்தப்பட்டது, சத்துரு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வெற்றி காணக்கூடிய சத்துரு என்ற சாம்ராஜ்யத்தை வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மானம் மரியாதையோடு வாழக்கூடிய வாழ்க்கையை பெருமளவு நேசிக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசியாக இந்த மீனம் ராசி அமையுது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான மீன ராசியை சேர்ந்த உங்களுக்கு கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடிய, கௌரவமான வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது கடன் இல்லாத மாதமாக அல்லது கௌரவ மாதமாக அல்லது நீண்ட நாள் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிணி பீடைகளிலிருந்து விலகக்கூடிய மாதமாக, எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவம் பாதிக்காத மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு கடன் வாங்குவது சரியில்லை, கடன் வாங்குவது பாவம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தது. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் நிறைய குடும்பங்களில் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். கடன் வாங்காம கௌரவமான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி அந்த காலத்தில் மிகுதியாக இருந்துகிட்டு இருந்தது. அதற்கப்புறம் வந்து பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவைகளும் ஆசைகளும் அதிகமாக இருந்ததுனால கடன் வாங்க வேண்டியதற்காக, கடன் வாங்காமல் பிழைப்பதற்காக கணவன் மனைவி இருவருமே உத்தியோகம் பார்க்க வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருந்தது. அதற்கப்புறம் இன்னும் ஆசைகளும் தேவைகளும் நவ நாகரிக மோகங்களும் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஆண் பெண் இருவருமே உத்தியோகத்துக்கு போனால் கூட அதற்கு மேலே கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவம் பாதிக்காமல் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாமல் வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையுது அப்படிங்கிறது மீன ராசிக்கு சந்தோஷமான விஷயம். எதனால்? அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரிய பகவான், ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது மிக மிக சிறப்பு.
கடன், நோய் சம்பந்தப்பட்டது, சத்துரு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வெற்றி காணக்கூடிய, சத்துரு என்ற சாம்ராஜ்யத்தை வந்து அதாவது மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி காணக்கூடிய, எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரியை உதிரியாக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆவணி மாதத்தில் மீனராசிக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜென்மச்சனி இருந்தால் கூட, எவ்வளவோ எதிரிகள் வந்து தலை தோங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கூட, தலை தோங்கக்கூடிய அந்த எதிரிகளை அழித்து அழிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத நோய் நொடி சம்பந்தப்பட்ட மருத்துவ தொல்லைகள் இருக்கும். அந்த எல்லை இல்லாத மருத்துவ தொல்லைகள் குறையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி அதிபதி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால வாழ்க்கை சக்கர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை தகர்த்தெறியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஆண் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத வாதம் அல்லது வாக்குவாதம் அல்லது சங்கடம் இருக்கும் இல்லையா, பெத்தவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சங்கடம் இருக்குது. தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர உறவுகளில் சங்கடம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி உறவு சம்பந்தப்பட்ட வகையில் மாமன் மச்சான் வகையில் வந்து சங்கடம் இருக்குது, அல்லது பங்காளி வகையில் வந்து பகை இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக கணவன் மனைவிக்குள்ளேயே கட்டுக்கிடங்காத சங்கடம் இருக்கு இல்லையா, அந்த சங்கடம், அதாவது தேவையில்லாத மனைவி பக்கத்தில் இருந்தாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான காலங்கள் மாறி, மனைவி பக்கத்தில் இருந்தாலே நமக்கு தேவையில்லாத ஒரு சூழல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து வெட்கத்தில் வாடுகிற ஒவ்வொருவருக்கும் இதே மனைவி பக்கத்தில் இருக்கும் பொழுது சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை மாதம் முழுவதும் மங்காமல் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும்.
சார், இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி சொல்லியிருக்கீங்க சார். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சுமூகமா வந்து விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் நன்மை சார்?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு அதாவது தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத விட தேவையில்லாத நேரத்தில் ஈகோ இருக்கும் இல்லையா, இந்த கணவன் மனைவிக்குள்ள ஈகோ, அல்லது வந்து தன்னுடைய உறவுகள் மூலமாக ஈகோ, பெத்த தகப்பனுக்கு பிள்ளைகள் கிட்ட ஈகோ, இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இல்லாமல் ஈகோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து இல்லாமல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஓகோன்னு வாழக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதற்கும் மேலே நான் வாழ்க்கையில் வந்து அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், நல்லவராக இருந்துகிட்டு இருக்கிறேன், யாருக்குமே துரோகம் செய்யலை, எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று, மீன ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நன்மையாக இருந்துகிட்டு இருக்கும். அதற்கு மேலே குருவாயூரப்பன் சம்பந்தப்பட்ட வழிபாடு, குருவாயூரப்பர் சம்பந்தப்பட்ட வழிபாடை வச்சுக்கும் பொழுது மிகப்பெரிய குதூகலம் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக அடிக்கடி யானை முகத்தை பார்க்கக்கூடியது. மீனம் ராசியை சேர்ந்தவங்க யானை பொம்மைகளை வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா அவ்வப்பொழுது வரக்கூடிய சிறு சிறு தொல்லைகள் எல்லை இல்லாமல் காணாமல் போகும் அப்படிங்கிறது யதார்த்தமான விதி.
Super sir. மீன ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு குறிப்பாக குருவாயூரப்பனை வந்து வழிபடணும்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் நுணுக்கமாக வந்து பார்க்கணும் அப்படின்னா யானை சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாமல் தினசரி ராசி பலன்களில் வந்துட்டு என்னென்ன தெய்வத்தை வந்து டெய்லி வழிபடணும் அண்ட் என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணுனா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு தனித்தனி ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக வந்து தனித்துவமான வந்து விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது மிகப்பெரிய நன்மையாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற நேயர்கள் வந்து நம்மளுக்கு கமெண்ட்ல சொல்லிட்டே இருக்காங்க சார். இந்த நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.